அது ஒன்றும் இல்லைங்கய்யா, பாப்பா இலங்கையில் நல்லா படிச்சிட்டு இருந்தவ. அங்கே போர் மூண்டதும் பள்ளிக்கூடத்தையெல்லாம் இடித்து மூடிட்டாங்க. எப்படியோ தப்பிச்சு இங்கே வந்திருக்காங்க. இப்போ என் கடை பக்கம்தான் தங்கியிருக்காங்க. தினமும் பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரதை பார்க்கும்போது அவளுக்கும் ஆசை வந்துச்சு. ஆசைப்படுற குழந்தைய எப்படி வேணான்னு சொல்கிறது?
ஆ
அதான் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
சரி.
நீங்கள் சட்டத்தை பார்க்காம எப்படியாவது இந்த ஸ்கூலில் சேர்த்துருங்கய்யா.
உண்மையிலே சட்டத்தில் இடம் இல்லை. எதுவும் பிரச்சனை வராமல் இருந்தால் பார்த்துக்கிட வேண்டியதுதான்.
ஆ, அதில் எந்த பிரச்சனையும் வராதையா.
பாப்பா நல்லா படிப்பியா? நல்லா படிக்கணும் என்ன? ஸ்கூலுக்கு வர்றதுக்கு ரொம்ப ஆர்வப்படுதா? எப்படி திருப்பி அனுப்புறது? திங்கக்கிழமையிலேருந்து வர சொல்லுங்க.
ரொம்ப நன்றி ஐயா.
என்ன பாப்பா நல்லா படிக்கணும் என்ன?
ஆ,
தலைவாரி பூச்சூடியுன்னை பாடசாலைக்கு போ என்று
ம், இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? வரேன் ஐயா.
சரி போயிட்டு வா. ஆ.
சொன்னால் உன் அன்னை.
என்ன இது புதுசா இருக்கு, கிளாக்கெல்லாம் இருக்கு?
ஊர்ல நாங்க யாரு எழுப்புனாலும் எழும்ப மாட்டா. அங்க ஒரு மணிக்கூடு இருந்துச்சு, அதுண்ட சத்தத்துலதான் இவ எழும்புவா. அதாலதான் ஒன்று வாங்கி கொடுத்தன்.
இனிமே எல்லாருக்கும் நல்ல காலம்தான். அம்மா மாதிரி படிச்சு நீயும் பெரிய ஆளாகணும். டாக்டர் தமிழினின்னு ஊரே உன்னை பார்த்து மெச்சணும்.
அப்பா,
ம்,
நான் போயிட்டு வரேன்.
சரி அம்மா. பேனா புத்தகம்லாம் எடுத்தாச்சா?
எடுத்துட்டேனப்பா.
பின்னேரம் நான் கூப்பிடுவாரன்.
சரியப்பா.
போகும்போது பார்த்து போ.
ஆ,
சொல்றது விளங்க இல்லையா தமிழினி? சரி போ போ. இங்க யாரையும் காணுமே. காய்கறி காய்கறி அக்கா, காய்கறி வாங்கணுமா? அக்கா காய்கறி காய்கறி வாங்க வாங்க அக்கா வாங்க.
வாங்க. நீங்களா? நான் யாரும் இல்ல நினைச்சேன்.
ஓமோ வாங்க வாங்க.
லட்சுமி, பாக்கியம், வாங்க காய் வாங்க வாங்க வாங்க.
ஆ வரேன் வரேன்க்கா.
அம்மா, உன் பொண்ணு எங்க?
அவ பள்ளிக்கூடம் போயிட்டா.
நல்லா படிக்கிறாளா?
ஊர்லயே நல்லா படிச்சவ தானே.
அவளோட சத்தம் தான் எங்களுக்கு தெரியும். தக்காளி எவ்வளவு?
மலிவு தான் எடுங்க.
இதுல ஒரு அரை கிலோ போடுங்க.
கொஞ்சம் காயாதான் இருக்கு, பழமா இல்லையே.
ஆ சரி அக்கா.
சரி, அரை கிலோ போடுங்க.
என்ன பாப்பா, அப்பா வரலையா?
இப்ப வந்துருவார்.
சரி, பத்திரமா இருந்துக்க என்ன.
ம்.
ஆ.
கடிதாயிருக்கும் இப்போது கல்வி கற்றிட கற்றிட தெரியும் அப்போது, கற்றிட கற்றிட தெரியும் அப்போது.
மன்னிச்சிரு செல்லம், அப்பா வர நேரமாச்சு.
எல்லாரும் போயிட்டாங்க தெரியுமா? நான் எவ்வளோ நேரம் பார்த்து கொண்டு இருந்தேன், பயமா இருந்துச்சு.
நாளையில இருந்து நேரத்துக்கு வந்துருவன்.
ம்.
வா.
ம்.
ம் ம்.
அங்கேயா?
ஜெயிச்ச உடனே அவர் சொத்தெல்லாம் எழுதி அவர் கொடுத்துருவார்.
எப்படி?
ம்
ஆ, அதை நவுத்துமா அதை.
ம்.
ம்.
ஏய், அதை நவுத்துப்பா, அதை நவுத்து. ஆ
மாமா, விளையாட வாரீங்களா?
ஆ? என்ன விளையாட்டு?
டீச்சர் ஸ்டூடெண்ட் விளையாட்டு.
ம். ஜெயிச்சா என்ன தருவ?
சாக்லேட் தருவேன்.
ம், அப்படின்னா ஓகே தான்.
ஸ்டூடெண்ட் எல்லாரும் இங்க இருங்க, டீச்சர் இப்போ வாரன்.
பாருங்கடா.
ம் ம் ஆ, எங்கட தேசத்தந்தை யாரு?
காந்தி தாத்தா.
சரி, இந்தாங்க சாக்லேட்.
ஆ
ஓ, ஒவ்வொரு பதிலுக்கும் ஒவ்வொரு சாக்லேட்டா? இது நல்லா இருக்கே. ஆ, அடுத்த கேள்வி கேளு.
புரட்சி தலைவர் யாரு?
ஆ, நம்ம தலைவர் எம்ஜிஆர்.
சரி, இந்தாங்க இன்னொரு சாக்லேட்.
பாரேன்.
ஆ, இரண்டாம் உலகப் போர் எப்போது ஆரம்பிச்சது?
இங்க மாட்டினான்.
அதெல்லாம் எதுக்கு? அதெல்லாம் நமக்கு தெரியாது. அவங்க எப்போ வேணா ஆரம்பிக்கட்டும். அடுத்தது கேளு.
தெரியாது, படிக்காம வந்திருக்கிற. ம், இனிமே படிக்காம வருவியா?
ஏய் ஏய் அடிக்கிற.
வருவியா? இல்லைன்னா அடிச்சே கொல்லுவேன்.
ஏய், ஏன்பா அடிக்கிற?
இனிமேல் படிக்காம வருவ நீ.
பாப்பா வலிக்குது பாப்பா, வலிக்குது பாப்பா. ஏய் விடுங்கடா. பாப்பா வேணாம் பாப்பா. ஏய் வலிக்குது. ஏய் ஏய் டேய் விடுங்கடா. இந்த விளையாட்டுக்கு நான் இல்ல போடா.
அப்பா, மழை பெய்யுமா?
இல்லைம்மா, எங்கேயோ தான் பெய்யுது.
இங்க வந்தா நாங்க நனைஞ்சிடுவோமாப்பா?
அந்த நட்சத்திரங்களை பாத்தியா?
ஆ.
அது இருந்தா மழை வராது.
ம்
ம், சரி, புத்தகங்களை எல்லாம் எடுத்து உள்ளவை. ஆ, படுக்கலாம்.
ம்
நாளைக்கு பள்ளிக்கூடம் போகணுமல்ல?
ம். அப்பா, இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே என்னப்பா?
ம்.
ஏனப்பா இதெல்லாம் நம்மளை பார்த்துட்டு இருக்கு?
அதெல்லாம் செத்து போனவங்க. அவங்கெல்லாம் எங்களை பார்க்க வேணாமா?
ம்.
அதான் எங்களை பார்த்துட்டு இருக்கு.
அப்பா, அதுல எங்கட அம்மா இருப்பாங்களாப்பா?
ம்.
அம்மாக்கு என்னை பார்க்க முடியுமா?
ம்.
அப்பா, அம்மாக்கு என்னை பார்க்க முடியுமா?
ம். ம்.
நான் அம்மாவை கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
அப்பா, பக்கத்துல தெரியுதுல்ல, அதுதான் என் அம்மா.
ம். ம்.
அம்மா வாங்க, பக்கத்துல வாங்க.
ம். ஒரு கதை சொல்றேன் கேளு. ஒரு ஊர்ல ஒரு ராஜா கதை கேட்டுட்டே படு.
என்ன கதை? ம்.
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அவருக்கு சண்டண்டா ரொம்ப விருப்பமா.
ஏனப்பா ராஜாக்களுக்கு போர் ரொம்ப பிடிக்குது? போர் இல்லையண்டா என்னோட அம்மா என் பக்கத்திலே இருந்திருப்பா தானே?
உன்னோட அம்மா மட்டும் இல்லம்மா, நிறைய பேரோட அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி, உறவினர்கள் எல்லாரும் இருந்திருப்பாங்க.
எனக்கு ராஜா வேணாம்ப்பா, எனக்கு ராஜா வேணாம்.
ம். வேணாம், யாருக்கும் ராஜா வேணாம்.
ம் ம்.
தூங்கு.